ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இவன் நாங்கள் வந்து கன்னியாகுமரி போயிருந்தோம். அப்போ வந்து கன்னியாகுமரியிலேருந்து அது எங்கே போகலான்னு அப்படி தீர்மானிச்சுட்டு இருக்கும்போது அங்கே முட்டப்பதி கோயிலுக்கு போகலான்னு இல்லைன்ட்டு எனக்கு மனசுக்கு தோணுச்சு. அப்போ உடனே நான் வந்து அது டூ கிலோமீட்டர் தான் நம்ம கன்னியாகுமரியிலேருந்து. அதில் போய் ம முட்டப்பதிக்கு போனேன். முட்டப்பதியில் போய் வந்து ஃபஸ்ட்டு வந்து நேரே வந்து கடற்கரையில் போய் குளிக்கணும். குளிச்சுட்டு அங்கே வந்து குளித்து அதுக்கு கிட்ட ஒரு செறிய ஒரு ஐயா கோயில் இருக்குது. அங்கேயும் போய் சாமி கும்பிட்டுட்டு அடுத்தது வந்து நம்ம குளிச்சுட்டு நேரே வந்து வே மெயின் கோயிலுக்கு வரணும். அதுதான் முட்டப்பதி மெயின் பெரிய கோயில். அங்கே வந்து குளிச்சு எடுத்துகிட்டு இங்கிட்ட வந்து நேரே அங்கே போனால் போதும். அங்கே போய் வந்து சாமி கும்பிடம்போ கும்பிட்டுட்டு இங்கே முதல்ல சாமி கும்பிடணும். கும்பிட்டுட்டு தான் அங்கே போகணும். அங்கே போய் வந்து நமக்கு இது தேவையான அந்த அங்கே வழிபாடெல்லாம் நடக்கும். அதுக்கு நம்ம அந்த வழிபாட்டுக்கு போகலாம். போயிட்டு முட்டப்பதியில் வந்து என்ன இதுன்னு என்ன அங்கே தே திருவிழாக்கு தேரோட்டம் எல்லாம் இருக்கும். அது இந்த வீடியோவில் வரும். அந்த தேரோட்டம் வராது, அங்கே அந்த தேரெல்லாம் அங்கே இருக்குது. அல்லாத அங்கே இப்போவும் வந்து சிறிய விளையாட்டுகள் இதெல்லாம் வந்து இப்போவும் இங்கே கடை போட்டிருக்காங்க. சிறிய சிறிய கடைகள் எல்லாம் அங்கே இருக்குது, இப்போவும் இருக்குது. திருவிழா இல்லாமல் இருந்தாலும் ஆளுகள் வந்துட்டு தான் இருப்பாங்க. அங்கே கூட்டங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. கூட்டம் கூட்டமாக தான் இருக்குது. நல்ல பெரிய கூட்டம் இல்லை, ஆள் வந்து நம்ம கோயிலுக்கு எப்போவும் வந்துகிட்டே தான் இருக்காங்க. எனக்கு அந்த முட்டப்பதிக்கு நான் இதுதான் ஃபஸ்ட்டு தடவையாக தான் நான் போயிருந்தேன். நீங்களும் போயிருந்தால் அந்த அனுபவத்தை கண்டிப்பாக சொல்லணும் மெசேஜில். நானும் இது ஃபஸ்ட்டு தடவையாக தான் போயிருந்தேன். ஆனால் எனக்கு நல்லா பிடிச்சி போச்சு. ஏன்னா நாங்கள் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஐயா வழி தான் எல்லாருமே, சிவா சிவ இதுதான் எல்லாருமே. நானும் அதே மாதிரி எனக்கு எல்லா கோயிலுக்கும் போவேன். ஆனால் சிவ ஐயா ஐயா கோயிலையும் சாமி கும்பிடுவேன் போய். பின்ன எனக்கு என்ன என்ன இதுன்னு என்ன அங்கே வந்து அந்த பதம் எல்லாம் அடித்து கொடியெல்லாம் போட்டு தந்தாங்க. எனக்கு அது நல்லா பிடிச்சிருந்து. அடுத்தது அங்கே என்னென்னா அதை சுற்றி பார்க்கவும் நல்லா இருந்து. அந்த தேர் எல்லாமே அப்படி தான் நல்லா இருந்து. எனக்கு நல்லா பிடிச்சி போச்சு. அடுத்தது வந்து பிள்ளைய வந்து அங்கே இப்போவும் வந்து கடை எல்லாம் போட்டிருக்காங்க. அதில் வந்து ஐஸ்கிரீமு, இந்த பாப்கார்னு, அந்த சோளம், இதெல்லாம் இதுக்கெல்லாம் வந்து வடை இதற்கெல்லாம் வந்து கரைஞ்சாங்க. நான் அடுத்தது அவனுக்கு வாங்கி கொடுத்தேன். ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி கொடுத்தேன். ஏன்னா இது கரைஞ்சி கரைஞ்சி அவங்க விடவே இல்லை, அப்படி கரைஞ்சாங்க. சரி, பின்ன எனக்கு கோயிலுக்கு வந்துட்டு நம்ம இவனை அந்த சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு இப்படி கரைஞ்சிட்டு நிற்கும்போது எப்படி இருக்கும்? இதுதான் அந்த தேர். அப்போ இந்த தேரை பாருங்கள், இந்த தேர் சூப்பராக இருக்குது. எல்லாமே மரத்தில் தான் செதுக்கி இருக்காங்க. அந்த இனி இனி இதில் வந்து நம்ம ஒரு சாமி இது அவங்க வைப்பாங்க, வச்சு தேர் இழுப்பாங்க. இதை பாருங்கள். அடுத்தது இந்த ஐஸ்கிரீமுக்கு கரைஞ்சது, கரைஞ்சி நான் ஐஸ்கிரீம் வாண்டி கொடுத்தேன். ஒருத்தனுக்கு முறுக்கு வாண்டி கொடுத்தேன், ஒரு ചെറിയ சிப்ஸு போலത്തെ இது ஒரு. ஏன்னா அவனுக்கு உடம்பு சரி இல்லாமல் இருந்தால் அதனால அவனுக்கு ஐஸ்கிரீம் வாண்டி கொடுக்கல. ஏன்னா இவன் வந்து ஐஸ்கிரீமுக்கு நல்லா கிடந்து கரைஞ்சிட்டு இருந்தான்ட்டு அவனுக்கு வாங்கி கொடுத்தேன். எனக்கு நல்ல முட்டைப்பதி பிடிச்சிருந்து. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எனக்கு வீடியோக்கு லைக்கு சப்போர்ட்டு எல்லாம் பண்ணி.